242 உயிர்களை பலிகொண்ட அந்த பறக்கும் விமான கோளாறு இந்திய விமான போக்குவரத்து வரலாற்றில் ஒரு கருப்பு பக்கமாக பதிந்துவிட்டது. வானில் மிதந்து கொண்டிருந்த அந்த பிரம்மாண்ட பறவை ஒரு கணத்தில் அதன் கட்டுப்பாட்டை இழந்தது. தொழில்நுட்ப கோளாறின் பிடியில் சிக்கிய விமானம் அதன் பயணிகளை மரண குழிக்குள் தள்ளியது. திடீரென ஏற்பட்ட ஒரு செயலிழப்பு விமானத்தின் முக்கியமான அமைப்புகளை செயலிழக்கச் செய்தது. கட்டுப்பாட்டை இழந்த விமானம் பெரும் சத்தத்துடன் வெடித்திருக்கலாம் அல்லது கட்டுப்பாடில்லாமல் பூமியை நோக்கி பாய்ந்திருக்கலாம். விமானத்தின் இயந்திரங்களில் ஏற்பட்ட எதிர்பாராத கோளாறு, எரிபொருள் கசிவு அல்லது கட்டுப்பாட்டு அமைப்புகளில் ஏற்பட்ட செயலிழப்பு என பல காரணங்கள் இந்த கொடூர விபத்துக்கு வழிவகுத்திருக்கலாம். நொடிப்பொழுதில் நடந்த இந்தச் சம்பவம் விமானத்தில் இருந்த அனைவரும் அதிர்ச்சியிலும் பயத்திலும் உறைந்து போகச் செய்திருக்கும். சாதாரணமாக வானில் பறந்து கொண்டிருந்த ஒரு விமானம் எப்படி ஒரு கணத்தில் அதன் பயணிகளின் உயிரை பறிக்கும் அளவுக்குச் செயலிழந்தது என்பது ஒரு பயங்கரமான கனவாகவே மாறியது. இந்த நிகழ்வு விமான பாதுகாப்பின் முக்கியத்துவத்தையும் தொழில்நுட்ப கோளாறுகளை கண்டறிந்து சரிசெய்வதில் உள்ள சவால்களையும் உலகிற்கு உணர்த்தியது. விமானத்தின் கருப்பு பெட்டி, பிளாக் பாக்ஸ் மற்றும் பிற தடயங்கள் மூலம் விபத்துக்கான சரியான காரணத்தை கண்டறிய விரிவான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. இத்தகைய கோளாறுகள் மீண்டும் நிகழாமல் தடுக்க விமான போக்குவரத்து துறையில் கடுமையான பாதுகாப்பு விதிமுறைகளும் தொழில்நுட்ப மேம்பாடுகளும் அவசியமாகின. இந்த கோர விபத்து விமான பயணம் எவ்வளவு பாதுகாப்பானது என்ற கேள்வியையும், ஆனால் ஒரு சிறிய கோளாறு கூட எப்படி பெரிய பேரழிவை ஏற்படுத்தும் என்பதையும் நினைவூட்டியது. விமானத்தில் இருந்த குடும்பங்கள், நண்பர்கள் என பலரின் கனவுகளும் எதிர்காலமும் இந்த சோகமான விபத்தில் சிதைந்தன. அந்த கணம் இந்திய விமான போக்குவரத்து வரலாற்றில் ஒரு வடுவாக என்றும் நிலைத்து நிற்கும். ஆழ்ந்த இரங்கல்கள். ஒரு சோகப் பறவையின் பயணம். வானிலே சிறகடித்து பறந்து சென்ற ஒரு கனவு இன்று எதிர்பாராத துயரத்தில் உறைந்து நிற்கிறது. ஏர் இந்தியா விமானத்தின் மூலம் உயிர்நீத்த அன்பர்கள் அனைவருக்கும் எங்களின் ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த செய்தி எங்கள் இதயங்களை கனக்கச் செய்கிறது. வார்த்தைகளால் விவரிக்க முடியாத துயரம் எங்களை சூழ்ந்துள்ளது. அந்த விமானத்தில் பயணித்த ஒவ்வொருவரும் ஒரு குடும்பத்தின் அங்கம், ஒரு கனவின் தொடக்கம். அவர்களின் சிரிப்பு, அவர்களின் அன்பு, அவர்களின் இருப்பு அனைத்தும் இன்று நினைவுகளாக மட்டுமே எஞ்சி நிற்கின்றன.
உறவுகளை இழந்த குடும்பங்களின் வலி இன்று கண்ணீராய் பெருகுகிறது. இந்த சோகமான தருணத்தில் அவர்களின் துயரத்தில் நாங்களும் பங்கேற்கிறோம். விண்ணில் பறந்த சிறகுகள் இன்று மண்ணில் சாய்ந்து விட்டன. காலத்தால் அழியாத அவர்களின் நினைவுகள் எங்கள் மனதில் என்றென்றும் நிலைத்திருக்கும். பிரிவின் வேதனை அன்பேரபிள், ஆனால் அவர்களின் ஆத்மா அமைதி பெறட்டும். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் விரைந்து கிடைக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டுகிறோம். மரணத்தின் மௌனம் சூழ்ந்த இந்த நேரத்தில் அன்பும் நம்பிக்கையும் பிரார்த்தனைகளும் மட்டுமே நமக்கு துணை நிற்கும். உங்கள் துயரத்தில் நாங்கள் உங்களுடன் நிற்கிறோம். அமைதியாய் இளைப்பாறுங்கள் அன்பர்களே.